மயிலாடுதுறையில் தர்மபுர ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை தர்மபுர ஆதீன மடாதிபதி பட்டண பிரவேச விழா இன்று நடைபெறவுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் விடுதலைகள் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மனிதனை மனிதனே சுமக்கும் தர்மபுர ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேசம் நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு உடனடியாக தடை விதிக்க கோரி கண்டன முழக்கமிட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.